அறிவுரைகள் யாவும் கேட்கும் போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக் கொள். பிறர் சொல்லும் போது குறைவாக உறக்கம் கொண்டு முறையாக பயிற்சி செய். நீ நினைக்கும் அனைத்தும் விரைவாக அடையலாம். உன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக வாழலாம். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யாரென மற்றவருக்கு காட்டும். நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. அவசரப்படாதே, நீ எதிலும் பொறுமையாக இரு. அளவு கடந்த அன்பு காட்டிய உன்னை அடுத்தவர்களுக்காக அலட்சியம் செய்தவர்கள் அவதிப்படுவார்கள் விரைவில். உன் மதிப்பை உணர்ந்து வருந்தாதே. யாருக்கும் தெரியாமல் ஒன்றை செய்துவிட்டோம் என்று எப்போதும் நீ நினைத்து விடாதே. உன் மனம் உன்னை கண்காணிக்கும். தக்க தருணத்தில் சாட்சியாக வந்து உன்னை அது தண்டிக்கும். தவறுகள் செய்யாதே. நல்லது கெட்டது எதுவென்று உன் புத்திக்குள் செலுத்தி திருத்தப்படாமல் மற்றவர்களிடம் நீ வெளிப்படுத்தும் சொற்கள் மனம் நோகும்படி செய்துவிடும். கவனமாக பேசு. மற்றவர்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துவது எல்லோராலும் முடிந்த செயலாகும். ஆனால் அன்பு காட்டுவதற்கோ நல்ல மனங்களால் மட்டுமே முடியும். உங்களுக்கு அரிதாக கிடைத்த உறவின் மீது எப்போதும் அன்பை மட்டும் செலுத்துங்கள். அதிகாரம் செலுத்த நினைத்தால் அது வெறுப்பை உண்டாக்கும், உறவை இரண்டாக்கும். தகுதியானவர்களிடம் நீ மிகுதியாக கூட எதிர்பார்த்து காத்திரு, தவறில்லை. ஆனால் தகுதியற்றவர்களிடம் ஊசி முனை அளவும் எதிர்பார்த்து காத்திருக்காதே எப்போதும். ஏதோ ஒரு பற்றால் மற்றவர்கள் மீது நீ வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை கண்ணீர் விட வைக்கும். அளவோடு இரு.
விரும்பிய இடத்திலெல்லாம் அன்பெனும் விதையை நீ விதைத்துக் கொண்டே இரு. உன் வாழ்க்கை பயணத்தில் அது வழிநெடுகிலும் நிழலாய் தொடர்ந்து வரும். இன்று கிடைக்கப் போகும் இன்பத்தில் மயக்கம் கொண்டு அதனால் நாளை அடையப் போகும் துன்பத்தை நீ மறந்து விடாதே. எதன் மீதும் விருப்பம் கொள்ளும் முன் அதை பற்றி நன்றாக சிந்திப்பது அவசியமாகும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ வந்த பாதையை பின்னோக்கிப் பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் தூரம்தான், முன்னோக்கிச் செல். உன்னுடைய முயற்சி தோற்கலாம், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பயிற்சி என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கைக்கு நிச்சயம் உதவும். கவலைப்படாதே.